Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பயணம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது பாண்டி நாட்டு தலம், இரண்டாவது தலம் மதுரை. பாண்டிய நாடுன்னு எல்லாருக்கும் மதுரை தெரியும், அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பாண்டிய நாட்டு இரண்டாவது தலம் திரு ஆப்புடையார். எப்படி போகிறது? மதுரை பஸ் ஸ்டாண்ட், பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சிம்மக்கல் வழியாகவும் இந்த கோயிலுக்கு போகலாம். இல்லை கோரிப்பாளையத்திலிருந்து செல்லூர் செல்லும் வழியிலும் இந்த ஒரு கோயிலை வந்தடையலாம். அப்போ மதுரைன்னு போனால் பாடல் பெற்ற தலங்களை எல்லாம் அங்கே தங்கி அனுபவிக்க வேண்டும். யார் இந்த தலத்திற்கு சென்று பாடி அருள் செய்தார்னு பார்த்தீங்கன்னா, காழியூர் பிள்ளை. சோழ நாட்டிலிருந்து வந்து பாண்டிய நாட்டில் சைவத்தில் வெடிவெள்ளியாக திகழ்ந்த நம்முடைய சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம் தான் திரு ஆப்பு உடையார். இந்த ஆப்புடையார் அம்பாள் பேரு சுகந்த குந்தளாம்பிகை அப்படின்றது அம்பாளுடைய பெயர். கொன்றை மரம், சரி, இடப தீர்த்தம், இதெல்லாம் வந்து அந்த கோயிலினுடைய விவரங்கள். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அம்பாள் சன்ன த தனி சன்னதி, சுவாமி தனி சன்னதி. எதனால் இந்த பெயர் வருகிறது? ஒரு சமயம் ஒரு மன்னன், அவன் வந்து சிவபூஜை செய்யாமல் சாப்பிடவே மாட்டார். அப்படி ஒரு சிவபக்தியுடைய மன்னர். அவர் ஊர் ஊராக வருகின்றார். ஒரு சமயம் வேட்டையாட இதை சுற்றி இருந்த வனப்பகுதிக்கு வரும்பொழுது வேட்டையாடினார். அப்படியே மயங்கி விழுந்துட்டார். சாப்பிடாம களைப்போடு இருந்தவர் ஏதாவது ஒரு மிருகத்தையாவது வேட்டையாட வேண்டும்னு வந்தார். ஒரு மிருகம் பின்னாடி ரொம்ப நேரம் ஓடுறார். அந்த மிருகத்தை, மானை பிடிக்க முடியவில்லை. அப்படியே மயங்கி விழுகின்றார். அமைச்சர்களெல்லாம் அப்படியே தண்ணி தெளித்து அப்படியே எழுப்புறாங்க. மன்னருக்கு அவ்வளோ முடியல. சரி, நீங்கள் உணவருந்தணும்னு சொல்லும் பொழுது, என்னால் உணவெல்லாம் அருந்த முடியாது, எனக்கு சிவலிங்க வழிபாடு எனக்கு ரொம்ப முக்கியம், இறைவனை வணங்காமல் உணவருந்த மாட்டேன் அப்படின்றத ரொம்ப தீர்மானமாக சொல்றார். உடனே அங்கிருந்த ஒரு ரொம்ப மதியோடு இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து அங்கே இருந்த ஒரு மரக்கட்டை எடுத்து ஆப்பு, அந்த இடத்துல ஆப்போட அது ஒரு லிங்கம் மாதிரி பண்றார். ஆப்பு வைத்து அதுதான் லிங்கம்னு இவர்கிட்ட காமிக்கிறார். பார்த்தீங்களா, இது ஒரு சுயம்பு லிங்கம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு, ஓ சுவாமிங்க எனக்காகவே சுயம்பா இருக்காரே அப்படின்னு சிவனை வணங்கி பூஜை செய்து சாப்பிட்டார். பிறகுதான் உண்மை தெரிந்து வருத்தம் அடைந்தார். ஆனாலும் இறைவன் அந்த ஆப்பு வைத்து அந்த மர அந்த மரக்கட்டையில் வந்ததாகவும் ஒரு புராணம் உண்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா செவி வழி செய்தி. அதனால் ஆப்பு உடையார் என்ற பெயரோடையே அவர் இருக்கின்றார். இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி பார்த்தீங்கன்னா, ஒரு பாண்டிய நாட்டிலே வேற ஒரு ஊர், அங்கே ரொம்ப பஞ்சம். ஆனால் அந்த ஊரில் வாழ்ந்த அர்ச்சகர் தினமும் இறைவனுக்கு என்றே கொஞ்சம் பயிர் செய்து வைத்திருந்தார். அந்த விவசாயம், அந்த இறைவனுக்கென்று வைத்த பயிர் இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா பஞ்சத்திலும் விளைந்தது. உடனே அதை எடுத்துன்னு போய் இறைவனுக்கு வைப்பார். அங்க இருக்கிறவங்களாம் இறைவனுக்கு கொடுக்காதீங்க, எங்களுக்கு கொடுங்க. இல்லை இல்லை, நான் சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணிட்டு உங்களுக்கு தரேன், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, எங்களுக்கே பஞ்சத்துக்கு வழி, எங்களுக்கு தான் உணவு வேணும், எங்களுக்கே இல்லை சுவாமிக்கு தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்ப பிரச்சனையில இருக்கும் பொழுது மனம் வருந்தி அர்ச்சகர் இறைவனிடம் வேண்டுகின்றார். உங்களுக்கு அதை நான் அழகா பிரசாதமா நிவேதனம் மாதிரி பண்ணிட்டு பிரசாதம் கொடுக்குன்னு தானே சொல்றேன், ஆனா இந்த மக்களுக்கு நீங்க இருக்கிற அருமை கூட தெரியல, நீங்க பட்னியில இருப்பீங்களே அப்படின்னு அழும்பொழுது சுவாமி சொன்னார், கவலைப்படாத, நான் என் மனைவியோட போறேன், ரிஷபத்தோட போறேன், நான் ரிஷபம் வாகனம், குடும்பம் மனைவி, நான் என்னுடைய குடும்பத்தோட போறேன், நீ பின்னாடியே வா, நம்ம வேற இடத்துல போய் இருக்கலாம்னு சுவாமியே சொன்னதாகவும், அப்படி அவர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ரிஷபம் ஒரு இடத்தில் நின்றது. அதுதான் இந்த ரிஷபபுரம் என்று மக்கள் செவி வழி செய்தி பெரியவர்கள் சொல்கிறார்கள். இது இரண்டாவது சான்று. மூன்றாவது, அப்படி அந்த ஊருக்கு சென்ற அந்த அர்ச்சகருக்கு சுவாமிக்கு எதை வைத்து நிவேதனம் செய்யணும் அப்படின்றது தெரியல. முழுக்க முழுக்க வைகையாத்து மண்ணா இருக்கான். இது என்ன மண்ணை வச்சா அவருக்கு நிவேத்தியம் பண்ணணும், இதை பாருங்க மண்ணு தான் இருக்கு, இதையா சாப்பிடுவீங்க, இந்த இடத்துக்கு போய் வந்தீங்களே பஞ்சம் இருக்கிற இடத்த விட்டுட்டு அப்படின்னு கேட்கும் பொழுது கையில் இருந்த அந்த மண் அன்னமாக மாறியது. அதனால் இறைவனுக்கு அன்ன வினோதன் அப்படின்ற ஒரு அழகான நாமமும் உண்டு. இதெல்லாம் அண்மையில நடந்தது. புராண காலத்தில் ஒரு பிரம்மனின் வழிவந்த அவருடைய ஒரு வழி தோன்றல், அவர் வந்து நான் தான் செல்வத்துக்கு அதிபதி ஆகணும்னு பல காலம் தவம் இருந்து அப்படி அதிபதி ஆகணும்னு சொல்லும் பொழுது இறைவனும் இறைவியும் முன்னே தோன்றும் பொழுது இறைவியின் அழகில் மயங்கி கண்ணையும் உயிரையும் இழக்கின்றான். ஆனா அவனுடைய அந்த தவறை வருந்தி அவன் அந்த பிறவியில் தன்னை இழந்ததால் மறுபடியும் இறைவனுடைய அருளோடு அந்த தவறான எண்ணம் இல்லாமல் வந்த அவனுக்கு செல்வத்திற்கு அதிபதி அப்படின்ற பொறுப்பை கொடுத்து அவன்தான் குபேரன் என்று போற்றப்படுகின்றான். இப்படி குபேரனுக்கே அந்த குபேர பதவி கிடைத்த இடம். அதனால அந்த இடத்திற்கு வந்தீர்கள் என்றால் திரு ஆப்புடையாரும் சுகந்த குந்தளாம்பிகையும் நமக்கான நிறைவான செல்வம், நிறைவான வாழ்க்கையை தந்தருளுவார்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.